என்ன காலங்காத்தால எல்லாரும் சீரியஸா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்லப்பா,
குழந்தைக்கு சேறு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
தத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு பேர் வைக்கணுமா? என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம்.
பையனை தத்து எடுக்கிறதுனால சுனில் தத்துன்னு பேர் வச்சா
அது நல்லா இல்ல, ராவணன்னு வைக்கலாம்.
சரி, சரவணன் வைக்கலாங்க, முருகன் பேரு அழகா இருக்கும்.
அதத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
குட் நேம் சரவணனே வச்சிருவோம். சரவணா
சரவணு.
சரி சரி, நான் அடுத்த சடங்குக்கு ஏற்பாடு பண்றேன்.
என்ன சார் சடங்கு அது? அதெல்லாம் கேரளா டைப்பா. நீளமான இரும்பு கம்பி எடுத்து நெருப்புல பழுக்க காய்ச்சி குழந்தைய குப்புற படுக்க வச்சு அது முதுகுல நீளமா சூடு போடுவாங்க. பெத்த தாய் தகப்பனுக்கும் குழந்தைக்கு இருக்கிற உறவு பாசம் பந்தம் எல்லாம் அறுந்து போச்சுங்கிறதுக்கு அடையாளமா இந்த நீள கோடு, அவ்வளவுதான்.
பைத்தியக்காரத்தனம். பச்சை குழந்தை அவ்வளவு பெரிய சூடு தாங்குமா சார்?
தாங்குமோ தாங்காதோ, இது ஒரு சம்பிரதாயம். இல்லைன்னா தத்து எடுக்கிறது முறைப்படி செல்லாது.
இப்படி ஒரு காட்டு முன்னாடி தரமான பழக்கத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
கேரளாவுல குழந்தைய கேட்டா கூட சொல்லும், தத்து கொடுக்க தாயோ தகப்பனோ இல்லைன்னா குழந்தை முதுகுல சூடு போட்டு தத்து எடுத்துக்கிறது தான் முறை.
சீதாதேவி, குழந்தைய திருப்பி போடு.
குழந்தை ஒண்ணு செஞ்சிடாதீங்க. தத்து கொடுக்க அப்பன் தானே வேணும், நான் இருக்கேன்.
யாகோ, யாரு வேணாலும் குழந்தைய தத்து கொடுக்க முடியாதுப்பா. ஒண்ணும் பெத்த தகப்பனா இருக்கணும், இல்ல தாயா இருக்கணும். இந்த குழந்தைக்கு ரெண்டு பேர் இல்லாத போது சூடு போட்டு தானே எடுத்துக்கணும்.
அந்த குழந்தைக்கு தகப்பன் நான் தான் சார், நான் தான் பெத்துவேன்.
இந்த குழந்தைக்கு நீ தகப்பனா? என்னப்பா புதுசா கதை விடுற?
சத்தியமா சொல்றேன், அது ஏன் குழந்தை தான் சார். எனக்கு என் மனைவி விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் குழந்தைய வளர்க்க வழி இல்லாம அவதான் ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டா. தெய்வாதீனமா அந்த குழந்தைய நீங்க தத்தெடுத்துக்கிட்டீங்க.
இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
என் கடந்த காலத்தை பத்தி நான் யார்கிட்டையும் சொல்ல விரும்புறேன்.
பின்ன எதுக்கா இப்ப சொன்ன?
என்ன இருந்தாலும் அது ஏன் ரத்தம் சார். சம்பிரதாய சடங்குன்னு சொல்லி இரக்கமே இல்லாம அந்த குழந்தை முதல்ல சூடு போடுறது என்னால தாங்க முடியல. அதனால தான் சொல்றேன்.
எதுக்காக மனைவி டைவர்ஸ் பண்ண?
அது ஒரு வெட்கக்கேடான விஷயம். லட்சக்கணக்கான பேர் படிக்கிற ஒரு பத்திரிகைக்கு நிர்வாணமா போஸ்ட் கொடுத்துட்டா சார்.
ஏன் அப்படி செஞ்ச?
உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த தங்கச்சி காப்பாத்துறதுக்காக நான் ஒரு காரணம் சொன்னா அதை என்னால் ஏத்துக்க முடியல.
உன் மனைவி செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம் நீ நினைக்கிறிய?
நிச்சயமா.
ரகு, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
பெருந்தன்மையான குணம் படைச்ச ஒரு பெரிய மனுஷர் நீங்க.
என் மனைவியை பத்தி?
கடவுள் உங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம்.
அப்படியா? கொஞ்சம் என் கூட வரியா? கமான். ஏன்பா நிறுத்திட்ட?
என் மனசுல உயர்ந்த இடத்தை பிடிச்சிருக்க உங்க மனைவியை இதுக்கு மேல நான் பார்க்க விரும்புறேன் சார். இப்படிப்பட்ட அசிங்கமான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன சார் வந்தது?
ஊதாரி தந்த பொறுப்பில்லாத தாய் என் மனைவிக்கு, நோயாளி தங்க உன் மனைவிக்கு, குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக மேடையில் ஆடினா என் மனைவி, மாடலா நின்னா உன் மனைவி. ரெண்டு பேரும் அவனை சந்திச்சோம், மனைவியை ஏத்துக்கிட்டோம். இன்னைக்கும் என் மனைவி என் கூட சந்தோஷமா இருக்கா. ஆனா நீ உன் மனைவியும் குழந்தையும் வீட்டை விட்ட துரத்திட்ட, அவங்க நடுரோட நிக்க நிக்க வச்சுட்ட, அவங்க வாழ்க்கையை நரகமாக்கிட்ட. இதுக்கெல்லாம் நீ சொல்ற காரணம் அவ பத்திரிகைக்கு போஸ்ட் கொடுத்ததுதான். குற்றங்கள் எல்லாமே தண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா செய்யப்படுற சூழ்நிலையை பொறுத்து சில குற்றங்கள் மன்னிக்கப்படணும். அதை விட்டுட்டு உன் மனைவியும் குழந்தையை விரட்டிட்டியே, அது என்ன நியாயம்?
கல்யாணத்துக்கு முந்தி உங்க மனைவி எப்படி வாழ்ந்தாங்கன்னு உங்ககிட்ட சொல்லிட்டாங்க சார். ஆனா என் மனைவி அந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்சு.
ஓஹோ, அப்ப அவ போஸ்ட் கொடுத்தது தப்பு இல்ல, உங்ககிட்ட உண்மையை மறைச்சதுதான் தப்பு. இப்ப நீ ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கியே, அது மட்டும் சரியா?
நானா மறைச்சனா? என்ன சார் சொல்றீங்க?
என் தங்கச்சியை காதலிச்சிருக்க, அவளை கல்யாணம் செய்துக்குதா சொல்லிருக்க. ஆனா நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவனோ, உனக்கு ஒரு குழந்தை இருக்கணும் அவள்கிட்ட சொல்லலையே, இது மட்டும் மறைச்சது இல்லையா? நம்ம பல்ல நம்ம நாக்க கடிச்சிட்டா நாம பல்ல தட்டி எறிஞ்சிருது இல்ல. ஆனா மத்தவங்க சின்ன காயத்தை ஏற்படுத்தினா கூட அவன் நம்ம சும்மா விடுறது இல்ல. கட்டின பொண்டாட்டி விரட்டிட்டு பெத்த குழந்தை அனாதாக்கிற உனக்கு என் தங்கச்சி ஒரு காலம் கட்டி கொடுக்க மாட்டேன். I am not a fool. You may go. Get out!